இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கோவிலுக்கு சென்று திரும்பிய குடும்பம். சாலையில் காத்திருந்த எமன். தூக்கி வீசப்பட்ட கொய்யா வியாபாரி. காரில் நசுங்கிய அப்பாவி குழந்தைகள். நடுங்க வைக்கும் திருமங்கலம் திகில். மதுரை மாவட்டம் வில்லாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கனகவேல் கிருஷ்ணகுமாரி தம்பதி. இவர்களுக்கு 31 வயதில் மணிகண்டன் என்ற மகன் உள்ளார். இவருக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு நாகஜோதி என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு 9 வயதில் ஒரு மகனும் 7 வயதில் இரட்டை மகள்களும் என 3 பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் கனகவேலும் அவரது மகன் மணிகண்டனும் மதுரையில் செல்போன் கடையொன்றை நடத்தி வந்தனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இவர்கள் 7 பேரும் கடந்த 8ஆம் தேதியன்று விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தளவாய்புரத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தனது குடும்பத்தினருடன் காரில் சென்றிருந்தனர். அங்கு பக்தர்கள் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி முடிந்ததும் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு கனகவேல் குடும்பத்தினர் தளவாய்புரத்திலிருந்து நள்ளிரவில் புறப்பட்டு விருதுநகருக்கு வந்தடைந்தனர். இதையடுத்து அந்த பகுதியில் பங்குனி பொங்கலையொட்டி திருவிழா நடந்து வரும் பராசக்தி மாரியம்மன் கோவிலிலும் சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அங்கிருந்து கிளம்பிய கனகவேல் குடும்பத்தார் 10ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் தங்களுடைய காரில் மதுரை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தனர். இதையடுத்து அந்த காரை மணிகண்டன் ஓட்டி வந்த நிலையில் காலை 6 மணி அளவில் விருதுநகர் மதுரை 4 வழிச்சாலையில் உள்ள சிவரக்கோட்டை பேருந்து நிறுத்தம் அருகே வந்துள்ளார். அப்போது அந்த வழியாக திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த கொய்யாப்பழ வியாபாரி பாண்டி என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இதனிடையே கனகவேல் குடும்பத்தினருடன் காரை பயங்கர வேகத்துடன் ஓட்டி வந்த மணிகண்டன் இருசக்கர வாகனத்தில் வந்த வியாபாரி மீது மோதாமல் இருப்பதற்காக காரை பிரேக் போட்டு நிறுத்த முயன்றார். ஆனால் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையில் தாறுமாறாக சென்று அந்த இருசக்கர வாகனம் மீது பயங்கரமாக மோதியது. இதில் அந்த இருசக்கர வாகனமும் அதில் பயணித்த பாண்டி என்பவரும் சுமார் 100 மீட்டர் தூரத்தில் தூக்கி வீசப்பட்டனர். மறுபுறம் அதிக வேகத்துடன் வந்த கார் சாலையின் நடுவே இருந்த தடுப்புச் சுவர் மீது மோதி தூக்கி வீசப்பட்டு வலதுபுற சாலையின் நடுவே அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலியின் மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதே நேரம் இந்த விபத்திலிருந்து சாலையில் நின்று கொண்டிருந்த ஒரு சில மக்களும் உயிர் தப்பினர். ஒரு சில வினாடிகளில் நடந்து முடிந்த கோர விபத்து அங்கிருந்த பொதுமக்களையும் சக வாகன ஓட்டிகளையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த விபத்தில் சிக்கியவர்கள் காருக்குள் உள்ளேயும் காருக்குள் அடியிலும் சாலையிலும் தூக்கி வீசப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். அந்த சாலை முழுவதும் அலறல் சத்தத்தில் மரண ஓலமாக மாறியது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கள்ளிக்குடி போலீசுக்கும் தீயணைப்பு படையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த மீட்பு படையினர் பொதுமக்களுடன் சேர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது இந்த விபத்தில் சிக்கிய வியாபாரி பாண்டியை மீட்க முயற்சித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்தது தெரிய வந்தது. அதேபோல் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கனகவேல், அவருடைய மனைவி கிருஷ்ணகுமாரி, மருமகள் நாகஜோதி, பேத்தி சிவ ஆத்மிகா ஆகியோர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இத்தகைய சூழலில் பலத்த காயமடைந்த மணிகண்டன் மற்றும் அவருடைய மகன் சிவ ஆதித்யா, மகள் சிவஸ்ரீ மீட்கப்பட்டு திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டனர். ஆனால் அந்த 3 பேரிலும் சிறுமி சிவஸ்ரீ பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இந்த விபத்து சம்பவம் அவர்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை உலுக்கி போட்டது. இப்படி கோவில் கோவிலா சுத்தின குடும்பத்துக்கா இப்படி நடக்கணும் என கண்ணீர் விட்டு கதறுகின்றனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் அதிகாலையில் நடந்த கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகள் உட்பட 5 பேரும் கொய்யாப்பழ வியாபாரி என மொத்தம் 6 பேர் உயிரிழந்த சம்பவம் மதுரையில் பெரும் பதற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.